சூடு நல்லா ஆறிச்சு. இப்போ எப்படி மொறு மொறுங்குதுன்னு பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு நல்லா கிரிப்ஸியாக இருக்குது பாருங்கள். இன்றைக்கி வந்து நம்ம கடலை மாவு வச்சு தான் ஒரு டிஷ் பார்க்க போகிறோம். என்னன்னு சொன்னால் மிளகு காராசேவு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் 2 கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். அதை வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். ஏன்னா இதில் பிணைய முடியாது, அதனால் பெருசாக மாற்றிக்கிறேன். இப்போ இந்த 2 கப்புக்கு 1 கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். அதையும் அது கூட சேர்த்துக்குவோம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்குவோம். வந்து இந்த மாதிரி நுணுக்கி நல்லா எடுத்து வச்சுருக்கேன். மிளகு முழுசாக போடலாம். முழுசாக போட்டால் குழந்தைங்க வந்து எடுத்துருங்க. அதுக்காண்டி நான் இந்த மாதிரி மிக்சியில் அடித்து தூளாக நுணுக்கி வச்சுருக்கேன். அதையும் அது கூட சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள். மஞ்சத்தூள் வந்து தேவைன்னா போட்டுக்கலாம், ஆப்ஷன் தான், இல்லைன்னா தேவையில்லை. இப்போ நான் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன் லைட்டாக. ரொம்ப ஃபுட் கலரிங்லாம் தேவையில்லை, இதுக்கு நம்ம மஞ்சத்தூள் போட்டே செய்யலாம். கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். ஃபஸ்ட்டு பெருங்காயத்தூள் சேர்த்தோம்னா நல்லா வாசமாக இருக்கும், அதுக்காண்டி பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன் நல்லா. இப்போ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இது கூடவே பிணையும் போது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் இல்லைனா பட்ரு இல்லைனா டால்டா ஊற்றி கூட பிணைஞ்சிக்கலாம். இப்போ நான் வந்து நெய் ஊற்றியே பிணைஞ்சிக்கிறேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்குவோம். நம்ம மாவு பிணையிறதுக்குள்ளே சைடில் கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் வந்து மிதமான சூட்டில் காஞ்சிருக்கு.
பிணைஞ்சிட்டு போடுறது கரெக்டாக இருக்கட்டும்.
இப்போ ஒரு அரை லிட்டரு அளவுக்கு சுத்தமான கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். சூடாக இருக்கிற எண்ணெய் லைட்டாக இதோட சேர்த்து பிணைஞ்சோம்னா கொஞ்சம் கிரிப்ஸியாக இருக்கும். அதுக்காண்டி லைட்டாக சூடாக இருக்க எண்ணெய் வந்து ஊற்றிக்குவோம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குவோம். இப்போ பிணையும் போது பார்த்து பிணையணும், சூடாக இருக்கும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கணும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் சேர்த்து பிசையும் போது பிடிச்சோம்னா இப்படி வந்து நிற்கணும். அப்போ தான் வந்து கரெக்டான பதம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குவோம். இப்போ இந்த மாதிரி மாவு எல்லாத்தையுமே நல்லா பிசைஞ்சாச்சு. ரொம்பவும் தண்ணி இல்லாமல் பிடிச்சோம்னா இப்படி இருக்கணும். அப்போ தான் நம்ம முறுக்கு குழாயில் வச்சு புளியும் போது ஈஸியாக இருக்கும். காராச்சை வந்து இந்த மாதிரி கரண்டி இருக்குது பார்த்தீங்களா, அரிகரண்டி, அதுலேயும் வச்சு இப்படி தேய்ச்சோம்னு சொன்னால் இந்த மாதிரி வந்து நல்லா மெலிசாக நைஸாக விழுகும். இது வந்து கரெக்டாக எண்ணெய்க்கு மேலே வச்சு நம்ம புழிஞ்சிக்கிட்டே இருக்க முடியாது, தெரிச்சிச்சுன்னா கையில் பட்டுரும். அதுக்காண்டி நான் அன்றைக்கி முறுக்கு குழா அச்சில் தான் வச்சு செய்ய போகிறேன்.
இந்த மாதிரி
முறுக்கு குழா அச்சு எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி இதில் போட்டுக்குவோம். அப்போ தான் நைஸாக நல்லா கடையில் வாங்குகிறோம்ல, குட்டி குட்டியாக இருக்கும், குழந்தைங்களுக்கு நல்லா சாப்பிட்ற மாதிரி. அது மாதிரி குட்டி குட்டியாக இருக்கிற அச்சில் தான் இன்றைக்கி போட போகிறேன். இப்போ இதை உருட்டி மாவை அதை உள்ளே வச்சுக்குவோம்.
இதை வச்சுட்டு இந்த இதை வச்சு நல்லா மூடிக்குவோம். இது புளியறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். மாவு வச்சு சுற்றும் போது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிக்கோங்க. க்ளோஸ் பண்ணிட்டு எண்ணெயில் போடுறதுக்கு முன்னாடி கீழே சுற்றி பாருங்கள். ஏன்னா தண்ணி கிண்ணி இருந்தால் தெரிக்கும். இப்போ இந்த மாதிரி வரும்போது கட் பண்ணி கட் பண்ணி விடணும். இப்போ எண்ணெய் நமக்கு சூடாயிடுச்சான்னு பார்ப்போம். லைட்டாக ரொம்பவும் தீ இருக்கக்கூடாது, மிதமான தீயில இப்படி வச்சோம்னு சொன்னால் தான் நல்லா வெந்து வரும், கரெக்டாக இருக்கும். மீடியம் இதில் வச்சுருக்கேன் நான். இப்போ இதை சுற்றி எடுத்துக்குவோம். நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணிடுவோம். நம்ம வால் மாதிரி ஃபுல்லாக சுற்ற வேண்டாம், அப்புறம் நம்ம கஷ்டமாக இருக்கும். அதுக்கு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிடுவோம். இப்போ இது நல்லா வெந்து வரட்டும். இப்போ இதை லைட்டாக கரண்டி வச்சு அப்படியே திருப்பி விடுவோம் ரெண்டு பக்கமும். இப்போ பாருங்கள், நுரையெல்லாம் அடங்கிருச்சு, நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதான். இப்போ நம்ம எடுத்துக்கலாம். நம்ம வந்து எந்த ஒரு ஃபுட் கலரிங்குமே ஆட் பண்ணல. ஏன்னா குழந்தைங்க சாப்பிட்றதுனால வந்து ஃபுட் கலரிங் தேவையில்லை. தேவைக்கு வேணால் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோம். இது அப்படியே வந்து நேச்சுரலாகவே இருக்கும், எந்த ஒரு கெடுதலும் கிடையாது குழந்தைங்களுக்கு. அதனால் இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
இப்போ அதே மாதிரி எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்துக்குவோம். ரொம்பவே ஈஸியாக ஒரு 5 நிமிஷத்தில் டக்குன்னு செய்கிற ஸ்நாக்ஸ் ரெசிபி. பசங்க ஸ்கூல்லேருந்து வந்தோடனே evening snacks இல்லைன்னு இல்லாமல் 2 நிமிஷத்தில் நம்ம செஞ்சு கொடுத்துடலாம். ரொம்பவே அருமையாக இருக்கும்.
பாருங்கள், சூடு நல்லா ஆறிச்சு. இப்போ எப்படி மொறு மொறுங்குதுன்னு பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு நல்லா கிரிப்ஸியாக இருக்கு பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
இப்போ மேலே ஒரு மஞ்சள் கலர்.
பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளோட வீடியோலாம் அடுத்தடுத்து போடும்போது நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வந்து சேரும்.
நண்பா, இந்த காஃபிக்கும் மிளகு தேவும் சூப்பராக இருக்கு நண்பா.
Thank you for வாட்சிங்.
டீ நல்லா சூடாக இருக்கு நண்பா, சூப்பராக. வாங்க நண்பா சாப்பிடலாம். மிளகு சேவை கடுக்கு முடுக்குன்னு இருக்கு நண்பா. எனக்கு பிடிச்ச மாதிரி காரம் இல்லாமல் இருக்கு நண்பா. மித்திரத்துக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.